ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ மணிவண்ணன் சுரேஷ் அண்ணா அமுதாம்மா அவங்க வீட்டுக்கு பால் காய்ச்சுக்கு வந்திருக்கோம். அப்படியே ஒரு ஹோம் டூர் போட்டுடலான்னு வந்திருக்கோம். வாங்க வீட்டை போய் பார்ப்போம்.
அங்கே அவுட்லைன் இது பார்த்துக்கோங்க.
ஆமாம்,
ஓகே, ம் போகலாம்.
வாங்க வீட்டை போய் பார்ப்போம்.
ஸ்பீடா?
ஹாய் ஹாய் சொல்லுங்க, அவங்கள தான் எடுத்துட்டு வரோம்.
ஓகே. ம்
ஆமா,
படி சுட்டு போய்க்குதா?
உள்ளவா. இவங்க தான் ஓனர், வீட்டோட ஓனர் அவங்க.
அந்த அம்மா தேர்ஸ் அவங்க அம்மா.
அமுதாம்மா இவங்க தான் ஓனர் அம்மா, சரிங்களா?
ஓகே.
அவங்க பெரிய பையன், பெரிய மருமக, அவங்க சின்ன பையன்.
ம்
ஓகே, டாக்டர்.
டாக்டர்.
ஆமா, ரெண்டு பேரும் மூணு பேருமே டாக்டர்.
ஓகே
ஒருத்தர் வந்து ஒருத்தர் சொன்னாரு, மூணு பேருமே டாக்டர். முடிஞ்சுச்சு.
ஓகே ஓகே.
வாங்க.
ம்
அவங்க மாமா, அக்கா,
ம் சரி சரி.
என் அக்கா
ஓகே.
டாக்டர் அண்ணாவோட அக்கா
ம் சரி.
மாமா,
ஆமாம் ஆமாம்.
மோனிஷாவோட டீச்சர்.
பாப்பா,
மோனிசா டீச்சரா,
அப்படிங்களா?
அக்கா வீட்டுக்காரர்.
அக்கா வீட்டுக்காரரு.
அப்படியா? சரி சரி. இது சரி சரி, பரவாயில்ல.
அப்புறமா கூட சொல்லியிருக்கலாம், ரொம்ப லென்த்தா போயிடும்.
ஆ ஓகே.
வாங்கல நீங்க யாராவது.
சரி, பரவாயில்ல.
விஜயக்கா வாங்க, நீங்க வாங்க
இந்தாங்க.
வாங்க.
ம் ம்
வந்த உடனே சந்தனம் நீட்டுறோம், சந்தனம் வச்சுக்கோங்க எல்லாரும்.
சரி, ஓகே.
இதான் கிச்சன், சரிங்களா?
ஆ
பாத்துக்கோங்க.
இப்போ
இங்க பாருங்க, பெரிய கண்ணாடி வச்சிருக்காங்க. உள்ள வர்றவங்க யார் யார் பார்க்கணுமோ இங்கேயே பாத்துக்கோங்க, யாரும் வெளியே போய் பார்க்க வேணாம்.
ம் ம் குயிக் குயிக்.
இது ஒரு ரூமு, சரிங்களா? உள்ளேயே அட்டாச் அட்டாச் பாத்ரூம் வச்சிருக்காங்க. எல்லாம் சூப்பரா இருக்கு, சரிங்களா? உள்ள என்ன செட் பண்ணாம இருக்காங்க, அட்டாச் பாத்ரூம் வச்சிருக்காங்க.
ஓகே, ஸ்டார்ட். இது இது கபோர்ட் கபோர்டு.
இதே மாதிரி தான் நாத்தனா வீட்லயே வச்சிருந்தாங்க. அவங்கள பார்த்து இவங்க காப்பி அடிச்சாங்களா இல்லை இவங்கள பார்த்து அவங்க காப்பி அடிச்சாங்களான்னு தெரியல, அதே மாதிரியே இருக்கு.
சீக்கிரம்.
இங்க வாஷ் பேசின் வச்சிருக்காங்க. தூங்கி எந்திரிச்சோன்னே வந்து மூஞ்சி கழுவும்.
ம்
ஆமா,
ம் ம்
கேமராமேன். இது ஒரு ரூம், இதே மாதிரி இங்கேயும் வச்சிருக்காங்க.
ஓகே.
ஓ, இது வந்து இங்கிட்டு தரேன்.
ம் ம் நல்லா பெருசாகவே இருக்குது.
இதே மாதிரியே தான் இங்கேயும் வச்சிருக்காங்க. மேலே இதே மாதிரி ஒரு ரூம். பின்னாடி பின்னாடி போனாலும் எப்படி தெரியும்?
சரி, அன்ட்டான் அன்ட்டான், போ போ. ம் சரி சரி.
KasthuriKumar.
So இது அவுட்லைனில் இருக்குது. சூப்பராக இருக்கு. ம் ம்
இது ஒரு பெட்ரூம் தான். இங்க மொத்தம் மூணு பெட்ரூம் வச்சிருக்காங்க, ஒரு ஹாலு, ஒரு கிச்சனு.
ஓகே தம்பி.
ஹாய் சொல்லு தம்பி. இந்த தம்பி அன்னைக்கே வந்து வீடியோக்கு வந்தான்.
ம்
இப்படிதான் பால்கனி வச்சிருக்காங்க. வாங்க போய் எட்டி பார்ப்போம்.
இதான் பால்கனிங்க.
பால்கனி.
நல்லாயிருக்கு.
அடுத்து இதுக்கு மேல ஒரு மொட்டை மாடி வச்சிருக்காங்க.
நல்லா தனி
வாங்க போய் பார்ப்போம்.
குயிக். இது கம்பியில் வச்சுருக்காங்க.
நல்லா இருக்கு.
ஏன்னா கம்பியில் தான் வச்சாங்கண்ணா இது.
சுத்தி சுத்தி போகணும். எத்தனை சுத்து? ஒரு சுத்து சுத்துனாதான் மாடி மேலே ஏற முடியும். வாங்க மேலே போயாச்சா? இதுதான் தம்பி சொன்ன மாதிரி மொட்டை மாடிக்கும் மொட்டை மாடி இதுதான். இவ்வளோதான் வீடு. வீடு சூப்பராக இருக்கு. எப்படி இருக்குன்னு பார்த்தவங்க பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லிருங்க. வீட்டை சூப்பராக இருக்கு அவுட்ல. சரிங்களா? பாருங்க, மூணு மாடி ஏறி வந்தது எஸ் வாங்குது. ஓகே, முடிச்சு முடிஞ்சு வீடு சூப்பராக இருக்கு. எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லிருங்க. டாக்டர் அண்ணா வீடு. ஓகே.